சார் பண்ணிருக்கலாம், பண்ணல. நிச்சயமா இது வந்து ஒரு கேள்வி ஆனதுக்கு அப்புறம் அது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இது பண்ணிருக்கணும்ங்கிற ஒரு எண்ணம் வேணுங்கிறப்ப இன்றளவும் தன்னுடைய பாக்கெட்ல புரட்சி தலைவி அம்மா அவருடைய போட்டோவை வச்சு வணங்குற திரு edapadi palanisamy அவர்கள் நிச்சயமா அதை உடனடியா செய்வார். அது ஒரு குறைதான், அதை நான் எந்த விதத்திலையும் நியாயப்படுத்தல. நம்பர் ஒன். ரெண்டாவது, அவருடைய அப்பாவுக்கு அவரு கொண்டாடிக்கிட்டாருங்க. நீங்க அதிமுக தலைமை நீங்க கேட்கறது நியாயமான கேள்வி. நீங்க புரட்சி தலைவிய இதே மாதிரி நினைவேந்தல் கூட்டம் நடத்திருக்குங்க, நீங்க கேட்கறது நியாயம், நடத்தலைங்கிறது ஒரு வருத்தத்துக்குரியது. அப்பாவுக்கு ஊரை கூட்டி யாரு உங்களுடைய சித்தாந்த எதிரியோ அவங்களை வெட்கம் இல்லாம கொஞ்சம் கூட வேதனைப்படாம என்னென்னாலும் நேற்று வரைக்கும் தப்பு சுத்திட்டு, அதான் எதிர்கட்சியா இருந்தா கருப்பு பலூன் விடுறது, ஆளுங்கட்சியா இருந்தா கோபாலகிருஷ்ணன் நீங்க சென்னை வாசின்னு தான் நினைக்கிறேன், சென்னையில பர்மா பஜார்ல எங்கேயாவது போய் தேடி பாருங்க, வெள்ளை கூட எங்கேயாவது கிடைக்குமா உங்களுக்கு? ஆனா modi பிரதமர் ஆனது வெள்ளை கொடி எடுத்து வெண்தானடி அரசே வருக, modi தெய்வமே வருகன்னு போய் ஏர்போர்ட்ல நிக்கிற இவங்களோட இரட்டை வேடம் கலைஞ்சிருக்குது.